Black and white நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் valaipechu anthanan இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நயன்தாரா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளியானது சந்திரமுகி திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நான் நடிக்கும்போது ரஜினிகாந்த் அவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்றது எனக்கு தெரியாது. அதனால தான் எனக்கெல்லாம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா முதல் நாளே நான் அவர் கூட தான் ஷூட்டிங் இருந்துச்சு. அது அதெல்லாம் தெரியாதனால தான் எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்ற மாதிரி அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சோஷியல் மீடியாவில் ரஜினி ரசிகர்கள் கடுமையான கமெண்ட்லாம் அதில் போட்டுட்ருக்காங்க. அதாவது நயன்தாரா என்ன ஹாலிவுட்லேருந்து வந்தவரா, ஜ முத்து படம் நடிக்கும்போதே ஜப்பான் வரைக்கும் ரஜினிகாந்தோட புகழ் பயிர் பரவி இருந்தது, பக்கத்து மாநிலம் கேரளாவில் இருந்துக்கிட்டு நயன்தாராவுக்கு இது தெரியாதா அப்படின்லாம் போட்டிருக்காங்க. நயன்தாரா பேசியது ஒரு யதார்த்தத்துக்காக அப்படி சொல்கிறாரா, இல்லை உண்மையிலேயே ரஜினிகாந்தை பற்றி தனக்கு தெரியாது இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படுத்திக்கிறாரா?
ரஜினியினுடைய எளிமை ஒருவேளை அவங்கள அப்படி நினைக்க வச்சதா என்னன்னு தெரியல. ஏன்னா ரஜினி படப்பிடிப்பில் வந்து ரொம்ப எளிமையாக இருப்பார். அவர் ஒரு பெரிய நடிகருங்கிற பந்தாலாம் அவர்கிட்ட எப்போவுமே இருந்தது கிடையாது, இப்போவும் இருந்தது கிடையாது. அவர் வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தப்பையும் இல்லை, இப்பவும் உச்சத்தில் தான் இருக்கார். ஆனால் அந்த அளவுக்கு இருக்காரான்னா இல்லை. ஆனால் இன்றைக்கும் வந்து அவர் எந்த பந்தாவும் பண்ணாமல் அவர் ரொம்ப எளிமையாக இருப்பார். ஒருவேளை இவங்க வந்து இவ்வளோ எளிமையாக இருக்கார், ஒருவேளை ஒரு பெரிய நடிகர் இல்லையோன்னு நினச்சிருக்கலாம், தெரியாது. ஆனால் ரஜினி அப்படின்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் போய் அவரை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த பேரை சொன்னாலே அது யாருங்க, இந்த பேரை சொன்னாலே அதிருது இல்லை வரல, அது அதிரும். ஸோ அப்படிப்பட்டவரை நான் வந்து அவ்வளோ பெரிய நடிகர் இல்லை நடிகருங்கிறதெல்லாம் எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்ததுங்கிறதெல்லாம் சுத்த பேத்தல். அது ஏதோ இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்கள அவங்களே ரொம்ப பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு ஒரு பேட்டி அவங்க கொடுத்ததா தான் நான் நினைக்கிறேன். அந்த பேட்டி முழுக்க அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுகிற விதம், அவங்க பேசின கருத்துக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு. மொத்தத்தில் அந்த பேட்டியே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வினையாக தான் முடிஞ்சிருக்கு. நீங்கள் பிகினிங் டு எண்டு அவங்க பேசுனது துண்டு துண்டாக எடுத்து போட்டு விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்திய பேட்டி அது. அதில் இந்த வார்த்தைங்கிறது உள்ளபடியே கண்டனத்துக்குரியது. இப்போ ரஜினி ரசிகர்கள்லாம் ரொம்ப பொங்குறாங்க, நயன்தாராவை திட்டுறாங்கன்னா அது திட்டாமல் இருக்கவே முடியாது. இப்போ நமக்கே கோபம் வருது, நம்ம ரஜினி ரசிகர் கிடையாது, ஆனால் நமக்கே கோபம் வருது. என்னங்க அது, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் இப்படி சொல்லாமாங்கிறது நமக்கு இருக்குல்ல. அப்போ ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும்?
ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராமல் இருந்து தெரியலன்னு சொன்னால் பரவாயில்ல, இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரீங்க, படம் யார் கூட நடிக்க போகிறீங்கன்னு ஒரு கமிட்மெண்ட் ஆகிடுது, அப்பயும் நமக்கு தெரியலன்னு சொல்கிறது வந்து யதார்த்தமா அப்படின்றது தான்.
இல்லை இல்லை இன்னொன்று வந்து அந்த படத்தின் போது ரஜினி வந்து நயன்தாராட்டா அவ்வளோ எளிமையாக பழகினார். ஆக்சுவலாக வந்து வெளியில் நயன்தாரா குறித்து பல்வேறு தகவல்கள் வர்ற காலகட்டம் அது.
இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா சிம்புவோடு அவங்கள இணைத்து பேசுகிற ஒரு காலகட்டம். அப்போ வந்து ரஜினி அங்கே உட்காந்து நிறைய அட்வைஸ் பண்ணி அவங்களுடைய மனதை மாற்றினதில் ரஜினிக்கு பெரிய பங்கு உண்டு. நீங்கள் ஏம்மா இப்படி போய் மாட்டிக்கிற, நீ உனக்கு உனக்குன்னு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படிலாம் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி சிம்புகிட்டேருந்து வெளியில் கொண்டு வந்ததில் ஒரு பெரும்பங்கு ரஜினிக்கு உண்டு. அது அந்த படத்தில் தான் நடந்துச்சு. சந்திரமுகி படம் ஷூட்டிங்கில் தான் அது நடந்துச்சு. ஸோ அவ்வளோ தூரம் வந்து அவங்க வாழ்க்கையில் கேர் எடுத்துக்கிட்டவர் ரஜினி. அப்போ நீங்கள் வந்து ஒரு மரியாதைக்காவது அவ்வளோ பெரிய நடிகரோட நான் நடித்தேன், ஆனால் அவர் எளிமையாக இருந்தாருன்னு அதை சொல்லலாம். நீங்கள் சொல்கிற விதம் தானே, அதை ஏன் அப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரில.
வணங்கான் திரைப்படம், பாலா வந்து திரைத்துறைக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டு, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நிகழ்ச்சியாக பண்ணியிருக்காங்க. இதில் சூர்யா பாலாவை புகழ்ந்து பேசியது, பாலா சூர்யாவை புகழ்ந்து பேசியது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா, அடுத்து பாலாவும் சூர்யாவும் இணைந்து படத்துக்கு தயாராக இருக்கிறாங்களா?
இல்லை, அதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து பாலா பாலாவை வைத்து தான் அந்த வணங்கானையே துவங்கினார் சூர்யா. அவருடைய டூ டி என்டர்டெயின்மெண்ட் தான் இந்த படத்தை துவங்குச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கோடி ரூபா செலவு பண்ணாங்க. ராமேஸ்வரத்தில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால சூர்யாவுக்கு இது செட் ஆகாது அப்படின்னு தெரியுது. டக்குன்னு அப்படியே ஷூட்டிங்லேருந்து போய் அவர் காரை வர சொல்லி ஏறி கிளம்பி சென்னைக்கு வந்துட்டார். அவர் சென்னை போயிட்டாருங்கிற தகவலே பாலாவுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் பாலா அடாடா தம்பி கோச்சிட்டு போயிட்டாப்புல போல இருக்குது அப்படிங்கிறதே தெரியுது. அதுக்கப்புறம் எவ்வளோ சமாதான முயற்சிகள் நடந்துச்சு, எதுக்குமே ஒத்து வரல சூர்யா. இல்லை பேக்கப் அவ்வளோதான், படத்தை முடிச்சிருங்கன்ட்டார். இந்த படம் தொடர்வதற்கான எண்ணம் எனக்கு இல்லை, முடிச்சிருங்க அப்படின்ட்டாரு. பெருந்தன்மையாக அதுவரை செலவு பண்ண ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடியை வேண்டான்னு சொல்லிட்டார். சூர்யாவுக்கு நெருக்கமானவர்கள் அதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னெலாம் பேசும்பொழுது வேண்டான்ட்டார். அதுக்கப்புறம் தான் பாலாவுக்கே வந்து ஒரு ஞானோதயம் வருது. நாம் வந்து இப்படி ஒரு மேலே நின்று எல்லாரையும் கீழே பார்க்குறோம், அலட்சியமாக பார்க்குறோம், இவ்வளோ காலம் படம் இல்லாத நமக்கு ஒருத்தர் படம் கொடுக்குறாரு, அவர்கிட்டயே நம்ம வந்து கூறு தீட்டி பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் வந்து பாலாவுடைய ஆட்டிடியூடே மாறுது. இன்றைக்கி பாலா அந்த படத்தை இது பாலா தான் செஞ்சாரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஏன்னா தினந்தோறும் அந்த படப்பிடிப்புக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எடுத்த காட்சியை திரும்ப திரும்ப எடுக்கிற வழக்கம் அவருக்கு உண்டு. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே அந்த படத்தை எடுத்து ரெடி பண்ணி அழகாக கொடுத்துட்டார். எல்லா இயக்குநர்களை போலவும் ரொம்ப வேகமாக அந்த படத்தை அவர் முடித்து கொடுத்தது இந்த சம்பவத்துக்கு பிறகு தான். ஸோ அப்போ இதை இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதை மறந்துட்டு அந்த மேடையில் வந்து சூர்யா நின்னது வந்து சூர்யாங்கிற ஒரு ஒரு நல்ல மனிதனை வந்து அடையாளம் காமிச்சிருக்கு. ஏன்னா இந்த சினிமாவில் வந்து வளர்கிற வரைக்கும் ஒருத்தர் தோள் மேலே ஏறி வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் எட்டி உதச்சிட்டு போகிற இண்டஸ்ட்ரி இது.
ஆனாலும் நம்மை வளர்த்து விட்டவர் சூர்யா, நமக்கும் அவருக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்வில் நாம் முன்னாடி நிற்கணும் அப்படின்னு நினச்சி சூர்யா வந்திருக்காரு. நிஜமாகவே அப்படி ஒரு அப்படி ஒரு பண்பு எந்த நடிகனுக்கும் வராது. வந்து அதே மாதிரி அவருக்கு ஒரு த- ஒரு தங்க செயினை போட்டு அவரை பெருமைப்படுத்தி அவர் வந்து பாலா அண்ணன் நம்மளை எப்படி வளர்த்து விட்டாருங்கிறதெல்லாம் அந்த பழைய தகவல்லாம் சொல்லி நிச்சயமாக அவர் பா சூர்யா மட்டும் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி வந்து களை கட்டிருக்கவே இருக்காது. சிறப்பாக பண்ணார்.
விஜய் அறுபத்தொம்போது படத்தில் மமிதா பைஜுவும் இருக்காங்க, பூஜா ஹெக்டேவும் இருக்காங்க. பூஜா ஹெக்டே ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இந்த படத்தை தொடர முடியாது, அதுக்குள்ளேயே முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரி டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்கன்றாங்க. மமிதா பைஜு பூஜா ஹெக்டே அப்படிலாம் ரெண்டு பெரிய ஹீரோயினும் சேர்ந்த மாதிரியான கதையாது இல்லை? அது அது ஏதாவது தகவல் இருக்கா சார்? அது
இல்லை, அதில் மமிதா பைஜு வந்து விஜயினுடைய தங்கையாக நடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். தங்கையாகவோ அல்லது மகளாகவோ நடிப்பாங்க. அவங்க வந்து ஜோடி கிடையாது. அவங்க பெரிய நடிகையெல்லாம் கிடையாது. இப்போ தான் வளர்ந்து வர்ற ஒரு நடிகை. ஒரு ரெண்டு படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு முக்கியமான நடிகையாக இங்கே பார்க்கப்படுறாங்க. பட் பூஜா ஹெக்டே அப்படி கிடையாது. அவங்க வந்து நிஜமாகவே அங்கே இது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப முக்கியமான நடிகை, நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருக்காங்க. மார்க்கெட் வேல்யூ உள்ள ஒரு நடிகையாக மாறியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து நினச்ச நேரத்துக்கு டேட்டு கொடுக்கறது, ரொம்ப கொடுத்த டேட்டை வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் அவங்க வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே முடிங்கங்கிறாங்க.
இப்போ சமுத்திரக்கனி ஆனந்தவிகடனுக்கு ஒரு பேட்டி, அந்த பேட்டியில் சொல்லும்போது அநீதிக்கு எதிராக யார் போராடுகிறாரோ அவன் என்னுடைய சகோதரன் அப்படின்னு சேகுவாராவுடைய கோட்டை மேற்கோள் காட்டி விஜய்க்கு சொல்லியிருக்கிறார். இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்னா அப்போ நான் விஜய் கூட இருப்பேன் தானே அர்த்தம் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ சமுத்திரக்கனிக்கு ஒரு அரசியல் பார்வை, விஜய் கூட போகணுன்ற அந்த எண்ணத்தோடு இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுமா?
ஆனால் இருந்தாலும் ஒன்றும் தவறு இல்லை, அது வேறு. பட் சமுத்திரக்கனி, அமீர், சேரன் இவங்க எல்லாருக்குமே திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வரணுங்கிற ஒரு ஆசை ஒன்று இருக்குது. ஒரு நல்ல தலைவர் இங்கேருந்து உருவானா நாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கலாம்ங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. இதே சேரனும் அமீரும் வந்து பலமுறை ரஜினியை சந்தித்து அரசியலுக்கு வாங்கன்னுலாம் கூப்பிட்டுருக்காங்க. சமுத்திரக்கனி பல நாட்கள் ரஜினியோட உட்காந்து அரசியல் பேசியிருக்கார். இந்த நாடு எப்படி இருக்குது, இதில் நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் வந்தால் என்ன பண்ணணும் இப்படிங்கிறத பொறுத்து குறித்தெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. ஒருவேளை ரஜினி அரசியல் கட்சி துவங்கியிருந்தால் இப்போ இன்றைக்கி விஜய்க்கு சொன்ன வார்த்தையை ரஜினிக்கு சமுத்திரக்கனி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவருக்கு என்னென்னா ஒரு மாற்று அரசியல் இங்கே வரணும், அது ஒரு நடிகர் உருவாக்க முடிஞ்சதுன்னா ரொம்ப மகிழ்ச்சின்னு நினைக்கிற ஒருத்தர் அவர். இன்றைக்கி விஜய் அதை செய்யும் பொழுது அவர் ரொம்ப மனமும் வந்து பாராட்டுறார். அது உள்ளபடியே இன்றைக்கி வந்து திமுக வெர்சஸ் விஜய்ன்னு மாறின பிறகு திரைத்துறையில் ஒருவர் வந்து திமுகவை எதிர்த்துட்டு வளர முடியுமா அப்படிங்கிற சூழல்லாம் இருக்கும் பொழுது என்ன பண்ணிக்கு பெரும்பாலும் தியேட்டர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரெட் ஜெயண்ட் தான். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் சமுத்திரக்கனி இவ்வளோ வெளிப்படையாக ஒரு கருத்தை வைக்கிறதே நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அதுக்கு வேணால் நம்ம அவரை பாராட்டலாம்.
இல்லை, அவரே விஜயோட தைரியத்தை பாராட்டி சல்யூட்லாம் சொல்லியிருக்கிறாரு அதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அஜித் இந்த குட் பேட் அக்லி படத்தோடைய அந்த தோற்றத்தை அந்த டைரக்டர் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப அஜித்தோடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
இதோட அவர் வெங்கட் பிரபு அஜித் சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் இருக்குதா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு காலத்தில் வெங்கட் பிரபுவும் அஜித்தும் பேசாமல் இருந்தாங்க. வெங்கட் பிரபு தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தார். மங்காத்தா டூ பண்ணிடணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. ஏதோ ஒரு காரணத்தினால அஜித் வந்து வெங்கட் பிரபு மேலே பெரிய நம்பிக்கை இல்லாமல் இருந்தார். அந்த தொடர்பே துண்டிச்சிட்டு இருந்தார். அப்புறம் திடீர்னு வெங்கட் பிரபு என்ன பண்ணார், இதை வந்து நம்ம ஃபோன் பண்ணி அல்லது யாராவது விட்டு ஒருத்தர் பேச சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, நம்ம நேரடியாக போய் கிளாரிஃபை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லாமலே போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இறங்கிட்டார். கோவாலே எங்கேயோ போய் இறங்கிட்டார். இறங்கி நேராக பார்த்த பிறகு ஒருத்தரை புறக்கணிக்க முடியாது. அப்போது உட்காந்து பல விஷயங்களை பேசும் பொழுது ரைட்டு ஓகே அப்படின்னு அவருடைய நட்பை மீண்டும் ரினியூவல் பண்ணிட்டார் அஜித். இது இப்போ வந்து அஜித்தும் வெங்கட் பிரபுவுமே தொடர்ந்து ஃபோனில் பேசுகிற அளவுக்கு பழைய நட்பு வந்துருச்சு இப்போ. அப்போ வெங்கட் பிரபு ஏதோ ஒரு இனிஷியேட் பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது. நம்ம அடுத்த படம் பண்ணுவோம், இந்த ரெண்டு படங்களை முடித்த பிறகு நம்ம படம் பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு ஏதோ இனிஷியேட் பண்ணிகிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
ஏன்னா விஜயை வச்சு படம் எடுத்தாச்சு, மீண்டும் அஜித் அப்படின்ற அந்த அந்த கோணத்தை நோக்கி போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கணும்.
இல்லை, அது ஒன்று. விஜயை வச்சு படம் பண்ண ஒரு டைரக்டருங்கும் போதே அவர் வந்து அவர் மார்க்கெட்டில் பெரிய டைரக்டராக கருதப்படுவார்ல. அப்போ அஜித்துக்கு வந்து அவர் மேலே ரைட் ஒரு நம்பிக்கைக்குரிய படம் கொடுப்பார். இன்னும் கோட்டு வந்து ஒன்றும் குப்பை படமெல்லாம் கிடையாது. அந்த படம் படத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் ஒரு பெரிய வெற்றி படமாக தான் அது மாறிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அஜித்து டேட்டு கொடுக்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை.
நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு விஜய் போயிருந்தது, அந்த புகைப்படங்கள்லாம் வெளியே வந்தது. இது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லும்போது தனிப்பட்ட புகைப்படம் எப்படியே வெளியே வந்தது, அவர் கொஸ்டின் பண்ணுறது வந்து உளவுத்துறை தான் இந்த வேலையை செய்தது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறார். உண்மையிலேயே விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருந்தாலும் ஒரு சினிமா நடிகை கூட நடித்த நடிகை சக நடிகை அவங்களுடைய திருமணத்தில் பங்கேற்கிறது அப்படி ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டிய விஷயமா அது? இல்லை அண்ணாமலை சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இல்லைங்க, அவர் அவர் சொல்கிற குற்றச்சாட்டில் ஒரு நியாயம் இருக்குது. இங்கே ஒரு தனிப்பட்ட ஒரு ட்ராவல், அது ஒரு திருமணத்துக்கு போகிறாங்க, அது ஒரு பெரிய குறையாக சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து சக நடிகர் நடிகைகள் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இன்னொன்று, இப்போ அவங்க படத்தில் வந்து சேர்ந்து நடிக்கிறாங்க, இன்னும் நெருக்கமான காட்சிகள்லாம் நடிக்கிறாங்க, அதெல்லாம் கண்ணை உறுத்தலை. ஆனால் ஒரு ஃப்ளைட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு போகிறது எப்படி குற்றமாகும்னு நமக்கு தெரில. ஸோ இது ஒரு பெரிய குற்றமாக இங்கே வந்து சித்தரிக்கும் பொழுது தான் நமக்கு ஒரு எரிச்சல் வருது. அதே எரிச்சல் அண்ணாமலைக்கு வந்திருக்குங்கிறது ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயம். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இதை செய்வதா உளவுத்துறையினுடைய வேலை, நீங்கள் சிசிடிவி கேமராவை ஆராய்ந்து இந்த வீடியோவை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சி அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விமான போக்குவரத்து துறைக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ஏன்னா நடந்தது வந்து அங்கே அங்கே செக்யூரிட்டி பகுதியில் தான், அங்கே அந்த அந்த அதை கிராஸ் பண்ணும்போது இமிக்ரேஷனை கிராஸ் பண்ணி வரும்பொழுது தான் ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாங்க யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இதுதான் உங்கள் வேலையான்னு அவர் கேட்குறாரு. ஆனால் இது ஒரு மலிவான அரசியல். ஒரு ஒருவரை காலி பண்ணணும்னா நீங்கள் அவருடைய கொள்கையை கையில் எடுத்துக்கலாம், அல்லது அவருடைய அரசியல் செயல்பாடுகளை கையில் எடுத்துக்கலாம். இதை இப்போ இன்றைக்கி பையனூருக்கு பல பேரை வர வச்சு பனையூருக்கு அங்கே ஒரு நிவாரணம் வழங்குனது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அது கூட தவறு இல்லை, நீங்கள் அதை கடுமையாக விமர்சனம் பண்ணலாம், அது எல்லாத்துக்குமே ரைட்ஸ் உண்டு. பட் இதை நீங்கள் ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு இதனால் வந்து விஜயினுடைய அரசியலை காலி பண்ணிடலாம்னு நினைக்கிறதுங்கிறது அது ரொம்ப ஒரு ஒரு அபத்தமான வேலை. மக்களும் வந்து அதுக்காக உடனே விஜய் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி அயோக்கியன் கெட்டவன் அப்படின்லாம் ஒதுக்க போகிறதில்ல. அவங்களும் வந்து தொடர்ந்து அவரை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மலிவான அரசியலை அண்ணாமலை கேள்வி கேட்டது நிச்சயமாக சரியான விஷயந்தான்.
ஒரு ஒருவேளை இந்த பனையூருக்கு அழைத்து ஒரு நிவாரணம் கொடுத்தது, அதன் பின்னர் நடந்த அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் இந்த சடங்கு சம்பிரதாயத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு பேசுனது, இதையெல்லாம் உடைக்கிறதுக்காக தான் ஒருவேளை இந்த பாருங்கள் ஒரு சக நடிகையோட திருமணத்துக்கு தனி விமானத்தில் செல்கிறாரு அப்படின்றத வெளிப்படுத்தி அவர் அரசியலை காலி பண்ணும் அப்படின்றதுக்கான ஒரு திட்டமா?
இல்லை, அது அது வந்து ஒரு தவறான எண்ணம்ங்கிறேன் நான். இதே குற்றம் சுமத்துகிறவர்களே எங்கேயாவது கல்யாணத்துக்கு போகாமல் இருக்காங்களா? எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட நட்பு இருக்குது, தனிப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ அவங்க வந்து ஒரு திருமணத்துக்கு என்னவா போகணும், எத்தனை நாள் அங்கே போய் இருக்கணும், யாரோட போகணுங்கிறதெல்லாம் ஒருவருடைய தனிப்பட்ட உரிமை. அது அவங்க ரெண்டு பேரும் பழகின விதத்தை பொறுத்து அமையிறது. அது மாதிரி எல்லாருக்கும் இருக்கும், ஒரு சாதாரண ஆளுக்கும் இருக்கும், ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிக்கும் இருக்கும். அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கும் அவங்க போக போகிறாங்க. இதை ஒரு குற்றமாக சமூகத்தின் முன்னால் வைக்கிறது எடுபடாது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம் சார்.
நன்றி நன்றி.